ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் திருவிளையாடற் புராணம் பற்றி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருவிளையாடற் புராணத்தை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் யார்? திருவிளையாடற் புராணத்துடைய ஆசிரியர் வந்து பரஞ்சோதி முனிவர். அவருடைய தந்தை யார்? மீனாட்சி சுந்தர தேசிகர். அவருடைய ஊர் வந்து நாகை மாவட்டம் திருமறைக்காடு. இப்போ வந்து நம்ம வேதாரண்யம் சொல்கிறோம்ல, அந்த ஊர் தான் வந்து அவருடைய ஊர். ஊர் வந்து நாகை மாவட்டம் திருமறைக்காடு வேதாரண்யம். இவரது சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து தமிழ் மற்றும் வடமொழியில் வந்து புலமை பெற்றவர். திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று பாடல்கள் இருக்குது. மொத்தம் மூன்று காண்டங்கள், அறுபத்தி நாலு படலங்கள், மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று விருத்தப்பாக்கள் ஆனது. மூன்று காண்டங்கள் என்னெல்லாம் அப்படின்னா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்ட்டு மூணு காண்டம் இருக்குது. இதே இது நம்ம பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்துலேயும் மூன்று காண்டங்கள் இருக்குது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இதுலேயும் மதுரை காண்டம் வரும், சிலப்பதிகாரத்துலேயும் நமக்கு மதுரை காண்டம் வரும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய படலங்கள் மட்டும் மாறும். இப்போ மதுரை காண்டத்தில் இங்கே எவ்வளோ படலங்கள் இருக்குன்னா பதினெட்டு படலங்கள், கூடற் காண்டத்தில் வந்து முப்பது படலங்கள், திருவாலவாய் காண்டத்தில் வந்து அறுபத்தி நாலு படலங்கள். மொத்தம் வந்து சாரி பதினாறு படலங்கள். திருவாலவாய் காண்டத்தில் வந்து பதினாறு படலங்கள், மொத்தம் வந்து அறுபத்தி நாலு படலங்கள். இதே சிலப்பதிகாரத்தில் பார்த்தோம்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல. புகார் காண்டத்தில் வந்து பத்து காதைகள், மதுரை காண்டத்தில் வந்து பதிமூன்று காதைகள். இங்கே வந்து மதுரை காண்டத்தில் பதினெட்டு படலங்கள். இது நம்ம வந்து கேட்டால் கூட நம்ம குழம்பிடக்கூடாது. அங்கே வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து மதுரை காண்டத்தில் வந்து பதிமூன்று காதைகள், இங்கே வந்து திருவிளையாடற் புராணத்தில் வந்து மதுரை காண்டத்தில் வந்து பதினெட்டு படலங்கள். அடுத்து அங்கே வந்து வஞ்சி காண்டம், வஞ்சி காண்டம் வந்து ஏழு காதைகள். அப்போ இங்கே எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா மூன்று காண்டங்கள், அறுபத்தி நான்கு படலங்கள், மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று பாடல்களால் ஆனது. இதில் திருவிளையாடற் புராணம் அப்படின்னா என்ன அப்படின்னா மதுரையில் இறைவன் நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை பற்றி இதில் வந்து கூறியிருக்காங்க. சிவபெருமானின் திருவிளையாடல்கள் தான் இதில் வந்து கூறப்பட்டுள்ளது. மதுரை நகர் நகரத்தார் கேட்டுக்கொண்டதற்காக தான் பரஞ்சோதி முனிவர் என்ன பண்ணுவார்னா அந்த திருவிளையாடற் புராணத்தை வந்து இயற்றினார். மதுரை நகரத்தார் கேட்டுக்கொண்டதற்காக பரஞ்சோதி முனிவர் என்ன பண்ணுவார்? திருவிளையாடற் புராணத்தை எழுதுவார். இதற்காக உரை எழுதியது யார் அப்படின்னா நாமு வெங்கடசாமி நாட்டார். அவர் தான் வந்து உரை எழுதியிருப்பார். திருவிளையாடற் புராணம் கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவிளையாடற் புராணம் வந்து கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறாங்க. இவர் எழுதிய பிற நூல்கள் என்னெல்லாம் அப்படின்னா, அதாவது பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, வேதாரண்ய புராணம் அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. ம திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, வேதாரண்ய புராணம் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்காரு. இறைவனின் திருவிளையாடல்களை கூறக்கூடிய நூல்கள்லேயே இது மிகவும் பெரிய நூல் தான் இந்த திருவிளையாடற் புராணம். தந்தையிடமே கல்வி கற்று தீட்சையும் பெற்று துறவியானவர் தான் இவர். தந்தையிடமே கல்வி கற்று தீட்சையும் பெற்று துறவியானவர் தான் பரஞ்சோதி முனிவர். சிவனின் வலக்கண் பெரிய புராணம், இடக்கண் திருவிளையாடற் புராணம், நெற்றிக்கண் கந்த புராணம் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னா கச்சியப்ப சிவாச்சாரியார். சிவனுடைய வலக்கண் வந்து பெரிய புராணம், இடக்கண் வந்து திருவிளையாடற் புராணம், நெற்றிக்கண் வந்து கந்த புராணம் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து சொல்லுவார். இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். திருவிளையாடற் புராணத்துக்கு உரை எழுதியவர் யார்? நாமு வெங்கடசாமி. திருவிளையாடற் புராணத்துக்கு உரை எழுதியவர் நாமு வெங்கடசாமி.
மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என மூன்று காண்டங்களுள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா திருவிளையாடற் புராணம். மதுரை காண்டத்தில் எத்தனை படலங்கள் இருக்குது? பதினெட்டு படலங்கள் இருக்குது. கூடற் காண்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா முப்பது படலங்கள் இருக்குது. திருவாலவாய் காண்டத்தில் வந்து பதினாறு படலங்கள் இருக்குது. மதுரை காண்டத்தில் வந்து முப்பது படலங்கள், கூடற் காண்டத்தில் வந்து சாரி மதுரை காண்டத்தில் வந்து பதினெட்டு படலங்கள். மதுரை காண்டம் வந்து பதினெட்டு படலங்கள், கூடற் காண்டம் வந்து முப்பது படலங்கள், திருவாலவாய் காண்டத்தில் வந்து பதினாறு படலங்களை கொண்டது. அப்போ மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருவிளையாடற் புராணம். மதுரை காண்டம் பதினெட்டு படலங்கள், கூடற் காண்டம் முப்பது படலங்கள், திருவாலவாய் காண்டம் வந்து பதினாறு படலங்கள். திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திருவாலவாய் காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திருவாலவாய் காண்டம். இது வந்து ஓல்டு புக்கு. திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? எத்தனை அப்படின்னா மூன்று காண்டங்கள் பார்த்தோம்ல. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்குது? மூன்று காண்டங்கள். திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை இயற்றியவர் வந்து பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தின் பெயரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். இந்த மூணுமே எங்கே இருக்குது? திருவிளையாடற் புராணம். வஞ்சி காண்டம் எங்கே வரும்? அது வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டம். அதாவது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் சொல்லுவோம்ல, வஞ்சி காண்டம். வஞ்சி காண்டத்தில் எத்தனை காதைகள் இருக்குது? ஏழு காதைகள் வந்து இருக்குது. அப்போ திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டம் எது அப்படின்னா வஞ்சி காண்டம். திருவிளையாடற் புராணம் பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லுவாங்க. மதுரையில் எழுந்தருளியுள்ள சோமசுந்தர கடவுள் செய்த அறுபத்தி மூன்று திருவிளையாடல்களை விளக்கி கூறும் பழைய வரலாற்று நூல் திருவிளையாடல் புராணம். மதுரையில் எழுந்தருளியுள்ள சோமசுந்தர கடவுள், சோமசுந்தர கடவுள்னா யாருன்னா சிவபெருமான் செய்த அறுபத்தி மூன்று திருவிளையாடல்களை விளக்கி கூறும் பழைய வரலாற்று நூல் தான் திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழியினையும் தமிழையும் நன்கு கற்றுணர்ந்த சான்றோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து திருவிளையாடற் புராணம் மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது. திருவிளையாடற் புராணத்தில் அறுபத்தி அறுபத்தைந்து படலங்களும் மூவாயிரத்தி இருநூற்று இருநூறு பாடல்களும் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எதெல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு மற்றும் மூணு வந்து சரி, ரெண்டாவது மூணாவது வந்து கரெக்டு. மது ஃபஸ்ட்டில் என்ன தப்பு இருக்குன்னா மதுரையில் எழுந்தருளியுள்ள சோமசுந்தர கடவுள் செய்த அறுபத்தி மூன்று திருவிளையாடல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன வரும்? அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள். அதனால் இது வந்து தவறு. அப்புறம் திருவிளையாடற் புராணத்தில் திருவிளையாடற் புராணத்தில் அறுபத்தி ஐந்து படலங்களும் மூவாயிரத்தி இருநூறு பாடல்களும் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. எத்தனை படலங்கள் இருக்குது? அறுபத்தி நான்கு படலங்களும் எத்தனை பாட்டு இருக்குது? மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்களும் உள்ளன. அப்போ இதனால தான் இந்த இது ரெண்டுமே தவறு.
இப்போ பார்க்கலாம். திருவிளையாடற் புராணம் பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் சரியதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு மற்றும் மூணு வந்து கரெக்டு. ஃபஸ்ட்டில் என்ன தப்பு இருக்குது? மதுரையில் எழுந்தருளியுள்ள சோமசுந்தர கடவுள் செய்த அறுபத்தி மூன்று திருவிளையாடல்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் அது தவறு. அறுபத்தி நான்கு வரும். திருவிளையாடற் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழி தமிழ் நன்கு கற்றுணர்ந்தவர். இது கரெக்டு. திருவிளையாடற் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம், இதுவும் கரெக்டு. திருவிளையாடற் புராணத்தில் அறுபத்தி ஐந்து படலங்கள் கொடுத்துருக்காங்க. இது எத்தனை வரும்? அறுபத்தி நான்கு. மூவாயிரத்தி இரநூறு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பாடல்கள்? மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று பாடல்கள். அதனால் நமக்கு எதெல்லாம் தப்பு அப்படின்னா ஒன்று மற்றும் நாலு தவறு. நமக்கு எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால் ரெண்டு மற்றும் மூணு வந்து சரி. தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் உள்ளது? திருவாலவாய் காண்டம். தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் உள்ளது? திருவாலவாய் காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்களின் எண்ணிக்கை அறுபத்தி நான்கு. சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புல புல தென்மொழி புலவர் போற்ற அரங்கேற்றிய நூல் தான் திருவிளையாடற் புராணம். சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேற்றிய நூல் தான் திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தில் உள்ள விருத்தப்பாக்கள் எத்தனை அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று. திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை விருத்தப்பாக்கள் இருக்குது? மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று பாடல்கள். இரவிங் நீர் குழலும் அற்றோ என அஃதும் அற்றே என்னா வெறுவிலாம் சலமே முற்ற சாதித்தான் விளைவு நோக்கான். இப்பாடல் வரிகள் இயற்றிய ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். இரவிநீர் குழலும் அற்றே என அற்றும் அஃதும் அற்றே என்னாம் வெறுவிலான் சலமே முற்ற சாதித்தான் விளைவு நோக்கான். இந்த பாடல் வரிகள் இயற்றிய ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். கீழுள்ளவற்றுள் பரஞ்சோதி முனிவர் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நான்முகன் அந்தாதி அப்படிங்கிறது அவர் இயற்றியது இல்லை. அதனால் ஆன்சர் டி. அவர் இயற்றிய நூல் திருவிளையாடற் புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, இதெல்லாமே வந்து இவர் இயற்றினார். இதே மாதிரி வேதாரண்ய புராணம் அப்படிங்கிற ஒரு நூலும் கூட எழுதியிருப்பார். இப்போ நான்முகன் அந்தாதி அப்படிங்கிறது இவர் இயற்றினதில்லை. அதனால் இது வந்து தவறு. அடுத்து நமக்கு திருவிளையாடற் புராணம் வந்து ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. திருவாலவாய் காண்டம். திருவாலவாய் காண்டம் அப்படின்னா என்னென்னா தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம். பொற்கிளி அளித்த படலத்தை பற்றி இந்த பாட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இறைவனிடம் தருமி வேண்டல். தருமி இறைவனிடம் எல்லாவற்றையும் அறிந்த இறைவனை நீங்கள் பாண்டியன் ஐயத்தை நீக்கும் கரு கருத்தை கருவியாக பாடியளித்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினான். ஃபஸ்ட்டு வந்து தருமி என்ன பண்ணுறாரு? இறைவன்கிட்ட போய் கேட்குறாரு. அதாவது பாண்டியனின் ஐயத்தை நீக்கும் கருத்தை கவியாக பாடி அளித்து அருள் புரிய வேண்டும் அப்படின்ட்டு தருமி வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாரு? சிவன் சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாரு. பாண்டியனுக்கு ஒரு ஐயம் இருக்குது, அதை நீக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாடல் வந்து எனக்கு எழுதி எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இறைவன் தருமிக்கு பாடல் அருளல். இறைவனும் என்ன பண்ணுறாரு? ஒரு பாட்டு கொடுக்குறாரு. என்ன பாட்டு எழுதி கொடுக்குறாரு? கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் வந்து என்ன பண்ணுறாரு? பாட்டு எழுதி கொடுக்குறாரு. பாண்டிய குல தெய்வமாகிய சொக்கநாதர் கொங்குதேர் வாழ்க்கை என தொடங்கும் பாடலை என்ன பண்ணுறாரு? சொல்லியமை இயற்றி தருமிக்கு வந்து வழங்கினார். தருமி என்ன பண்ணுறாரு? அதை பணிவுடன் பெற்று சென்றான். பாண்டியன் களி கூறுதல். அளவில்லாத நூலறிவுடைய சங்க புலவர்கள் பாண்டியனிடம் சென்று அந்த பாடலின் பொருளை விளக்கினார்கள். மீன் கொடியுடைய பாண்டியனின் கரு கருத்திற்கேற்றவாறு அந்த விளக்கம் பொருந்தி வந்ததினால் என்ன பண்ணுறாரு? பாண்டியனும் மகிழ்றாரு. நக்கீரன் தருமியை விளக்குதல். பாண்டியன் கட்டளையிட்டபடி தருமி சங்க புலவர்களோடு பொன்முடிப்பை பெறச் சென்றான். அவனை நக்கீரன் நில் என்று கூறி தடுத்தான். இப்போ என்ன பண்ணுறாரு? தருமி வந்து பாடல் இயற்றிட்டாரு, பாண்டியர்கிட்டையும் போய் பாடி காட்டிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறாரு? பொன்முடிப்பை பரிசாக பெறதுக்காக என்ன பண்ணுறாரு? அங்கே போகிறாரு. அப்போ யார் தடுக்கிறாங்க? நக்கீரர் வந்து தடுக்கிறாரு. தருமி இறைவனிடம் முறையிடுதல். தருமி இறைவன் அளித்த பாடலை அவர் திருமுன் வைத்து, நீல நிற கழுத்தினை உடைய இறைவனே, குற்றமுள்ள பாடலை நீ ஏன் எனக்கு அளித்தாய் என்று மன வருத்தத்துடன் கேட்டார். ஏன் எனக்கு பாடலில் குற்றமுள்ள பாடலை வந்து எனக்கு நீ ஏன் அளித்தாய் அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. இறைவனும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, புலவர்கள் நிறைந்த அவையில் நுழைந்த இறைவன் அவையினரை நோக்கி, என் பாடலில் குற்றம் கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாரு. என் பாடலை வந்து குற்றம் கூறியது யார் அப்படின்னு வந்து அவர் வந்து கேட்குறாரு. இறைவன் வந்து கேட்குறாரு. அதுக்கு யார் சொல்கிறாங்க? நானே குற்றம் கூறினேன் என்று நக்கீரன் கூறினான். என்ன குற்றம் இருக்குது அப்படின்ட்டு வந்து என்ன பண்ணுறாரு? இறைவன் வந்து கேட்குறாரு அவர்கிட்ட, என்ன குற்றம் இருக்குது, சொற்குற்றமா பொருட்குற்றமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, பாடலில் சொல் குற்றம் இல்லை, பொருள் குற்றம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன குற்றம் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெண்களின் கூந்தலுக்கு வந்து இயற்கையிலேயே மனம் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு. நக்கீரர் வந்து என்ன சொல்கிறாரு? பெண்களின் கூந்தலுக்கு வந்து இயற்கையிலேயே மனம் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து இறைவன் சொல்கிறாரு, நீ வழிபடும் பரஞ்சோதியாக இறைவன் வந்து திருக்காலத்தியில் கோவில் கொண்டவன், பாம்பையும் கங்கையும் அணிந்த சடையினை உடையவன். அவன் இடப்பக்கத்தில் எழுந்தருளிய ஞான பூங்கோதியாகிய இறைவியின் குளிர்ந்த கூந்தலுக்கும் இந்த தன்மைதானா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது பார்வதி தேவிக்கும் நீ சொல்கிறது அப்படிதானா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு வந்து இவர் சொல்கிறாரு, அந்த அக்கூந்தலும் அத்தன்மையுடையதே இறைவன், அதாவது ம இயற்கையிலேயே வந்து மனம் இல்லை, அந்த கூந்தலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்கிறாரு. நக்கீரர் வந்து பதிலளிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இறைவன் என்ன பண்ணுறாரு, அவருடைய நெற்றிக்கண்ணை சிறிதளவு திறந்து காட்ட அதனால் துன்புற்ற போதும் அஞ்சாதவனாய் நெற்றிக்கண்ணை வந்து திறந்து காட்டுறாரு. அப்படியுமே என்ன பண்ணுறாரு ம நக்கீரர் வந்து எந்த பயமும் இல்லாமல் இந்திரன் போல் உடல் முழுவதும் கண்களை உடையவராயினும் உன் பாடல் குற்றமுடையவதே அப்படின்னு சொல்கிறாரு. இந்திரன் போல உடல் முழுவதும் கண்களை காட்டினா கூட உன் பாடல் வந்து குற்றமுடையதான் அப்படின்னு வந்து நக்கீரர் வந்து சொல்கிறாரு. உடனே இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இறைவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து என்ன ஆகுது, தீப்பொறியின் வெப்பம் வந்து நக்கீரனை பொற்றாமரை குளத்தில் வந்து மூழ்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணிடுறாரு, கடவுள் வந்து என்ன தன் திருவுருவத்தை மறைத்து அருளினார். அவர் என்ன பண்ணிடுறாரு, அவர் அவர் வந்து என்ன பொற்றாமரை குளத்தில் போய் விழுந்துறாரு. யாரு? நக்கீரர்.
இதான் வந்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய நமக்கு திருவிளையாடற் புராண பாட்டு. ஆசிரியர் குறிப்பு: பரஞ்சோதி முனிவர் எங்கே உள்ளவர்? நாகை மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு வேதாரண்யம் என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் தமிழிலும் வடமொழியிலும் புலமை பெற்றவர். இவரின் தந்தையார் யார்? மீனாட்சி சுந்தர தேசிகர். பரஞ்சோதி முனிவர் துறவியாகி சிவாலயங்கள் தோறும் சென்று இறைவனை வழிபட்டு வந்தார். அவர் மதுரை நகரினை அடைந்து மீனாட்சி அம்மையினையும் சோமசுந்தர கடவுளையும் வணங்கியவர். அந்த நகரிலேயே சில காலம் என்ன பண்ணியிருந்தார்? தங்கியிருந்தார். அந்த நகரத்தார் அவரை கேட்டுக்கொண்டதுக்கு கிணந்துக்காக தான் திருவிளையாடற் புராணத்தை என்ன பண்ணுறாரு? இயற்றுறாரு. அந்த நூலை சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்திலிருந்து வடமொழி தென்மொழி புலவர் யாவரும் போற்ற என்ன பண்ணுறாரு? அந்த பாட்டை வந்து அரங்கேற்றாரு. இவர் இயற்றிய வேறு நூல்கள் பார்த்தோன்னா திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி ஆகிய நூல்களையும் வேதாரண்ய புராணம், வேதாரண்ய புராணத்துக்கு இன்னொரு பேர் என்ன? திருமறை காட்டு புராணம் அப்படிங்கிற மொழிபெயர்ப்பு நூலையும் வந்து அவர் வந்து இயற்றியிருக்காரு. இப்போ திருவிளையாடற் புராணம் நூற்குறிப்பு பார்க்குறோம். திருவிளையாடற் புராணம்ங்கிறது கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது. திருவிளையாடற் புராணம் வந்து கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது. இந்த நூல் வந்து மதுரை காண்டம், மதுரை காண்டம் வந்து பதினெட்டு படலம், கூடற் காண்டம் முப்பது படலம், திருவாலவாய் காண்டம் இது வந்து பதினாறு படலம் ஆகிய முப்பெரும் பகுதிகளையும் படலம் என்னும் அறுபத்தி நான்கு உட்பிரிவுகளையும் உடையது. அறுபத்தி நான்கு உட்பிரிவுகளையும் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று விருத்தப்பாக்களையும் உடையது. மதுரையில் இறைவன் நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் இந்த படலத்தில் விளக்கப்படுகின்றன. இதற்கு உரை எழுதினது யார் அப்படின்னா இந்த நூலுக்கு பண்டிதமணி நாமு வேங்கடசாமி வந்து உரை எழுதியுள்ளார். அந்த பாட்டு என்ன பாட்டு அப்படின்னா த இறைவன் தருமிக்கு அருளிய பாடல் பார்த்தோன்னா கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படிங்கிற பாட்டு தான் வந்து இறைவன் தருமிக்கு அருளிய பாடல். இதே பாடல் எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா குறுந்தொகையிலையும் வந்து இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. இது கூட கேட்பாங்க, இந்த பாட்டு வந்து வேற எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா குறுந்தொகையிலையும் இடம்பெற்றிருக்குது. நமக்கு புது புக்கில் திருவிளையாடற் புராணத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து திருவாலவாய் காண்டத்தில் உள்ள பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. படலம் வந்து என்ன படலம் அப்படின்னா இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன கதை அப்படின்னா பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன், குலேச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய நாட்டு மன்னன். அவர் வந்து ரொம்ப தமிழில் வந்து புலமை மிக்கவர். அந்த மன்னர் வந்து யார் அப்படின்னா ரொம்ப புலமை மிக்கவர். இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா கபிலரின் நண்பர் யாருன்னா இடைக்காட காடனார் அப்படிங்கிறவர் வந்து கபிலரின் நண்பர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தாம் ஒரு கவிதை இயற்றியிருக்காரு. அந்த கவிதையை வந்து என்ன பண்ணுறாரு, மன்னனுடைய அவையில் போய் பாடுறாரு. ஆனால் மன்னன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த அந்த கவி புலவரை வந்து இடைக்காடனாரை என்ன பண்ணிடுறாரு, ஒன்றும் பொருட்படுத்தாமல் அவரை வந்து அவமதிச்சிடுறாரு. இதனால இடைக்காடனார் என்ன பண்ணுறாரு, இறைவன்கிட்ட போய் மு முறையிடுறாரு. மன்னனின் பிழையினை உணர்த்துவதற்காக இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வடதிரு ஆலவாயில போய் தங்குறாரு. இதையறிந்த மன்னன் வந்து தன் பிழையினை பொறுக்குமாறு இறைவனை வேண்டி இடைக்காடனாருக்கு என்னென்ன சிறப்புகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாரு. இறைவனும் கோவிலுக்கு திரும்புறாரு. இதான் வந்து இந்த கதை. ஃபஸ்ட்டு இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படித்தல். இடைக்காடனார் யார்? கபிலருடைய நண்பர். அவர் என்ன பண்ணுறாரு, போய் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய மன்னனின் அவையில் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறாரு, அவர் எழுதிய அந்த கவிதையை வந்து படிக்கிறாரு.
அடுத்து மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடுதல். அவர் என்ன பண்ணுறாரு, போய் வந்து முறையிடுறாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, என்ன நான் ப கவிதையை படித்தேன், ஆனால் அவர் வந்து என்ன என்ன பண்ணலை, மதிக்கலை, என்னுடைய கவிதையை ஒரு பொருட்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, முறையிடுறாரு. அடுத்து என்ன பண்ணுறாரு, இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கடம்பவன கோவில், அதாவது அந்த மன்னனுடைய இருப்பிடத்திலேயே ஒரு கோவில் இருக்குது, அங்கே தான் வந்து இருக்கிறார் இறைவன். அவர் என்ன பண்ணிடுறாரு, மன்னனுடைய தவறை வந்து மன்னன் உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணுறாரு, அந்த கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வடதிரு ஆலவாயில் போய் தங்குறாரு. அதான் இறைவன் வந்து கோவிலை விட்டு நீங்குதல் அப்படிங்கிறது அது போ சொல்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாரு, அதான் இறைவன் வந்து என்ன பண்ணிடுறாரு, வடதிரு ஆலவாய்க்கு வந்து போயிடுறாரு. கோவிலை விட்டு நீ கோவிலை விட்டு நீங்கிய காரணம் அறியாது மன்னன் இறைவனை வேண்டுதல். மன்னன் வந்து என்ன பண்ணுறாரு, கோவிலை விட்டு எதற்காக கடவுள் போயிட்டாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து கேட்குறாரு. ஏன் என் மேலே என்ன தப்பு இருக்குது, என்ன தப்பு இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க, ஏன் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து கேட்குறாரு, மன்னர் வந்து கேட்குறாரு. அப்போ இறைவன் வந்து பதில் சொல்கிறாரு, நீ வந்து ஓ மேலே வந்து எனக்கு ஒன்றும் அவ்வளோவா கோபம் இல்லை, ஆனால் நீ இந்த மாதிரி இடைக்காடனார் புலவரை வந்து அவமதிச்சனால அவர் வந்து என்கிட்ட முறையிட்டார், அதனால உனக்கு அது வந்து புரிய வைக்கிறதுக்காக தான் நான் வந்து கோயிலை விட்டு நீங்கினேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. மன்னன் தன் பிழையினை பொறுத்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டுதல். மன்னன் என்ன பண்ணுறாரு, தன் பிழையினை என்னுடைய குற்றத்தை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பொறுத்து பொறுத்து அருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் வந்து இறைவன்கிட்ட கேட்குறாரு. இறைவனும் என்ன பண்ணிடுறாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு, மன்னன் வந்து அந்த புலவர் இடைக்காடனார் இருக்கார்ல, அவருக்கு வந்து உரிய மரியாதையை வந்து செலுத்துறாரு. இப்போ மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு, புலவரிடம் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. நான் இப்படி நடந்திருக்கிறதுக்காக மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. இதான் வந்து புது புக்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதான் குலேச பாண்டியன் அப்படிங்கிறவர் யார், ஒரு கல்வி அறிவுமிக்க க மன்னன். இவர் வந்து இடைக்காடனார் அப்படிங்கிற புலவர் வந்து கலைகளை உணர்ந்து உணர்ந்த நண்பர் கபிலன் மேல் அன்பு கொண்ட அந்த புலவர். அதாவது இடைக்காடனார் யார் அப்படின்னா கபிலருடைய ஒரு நண்பர். இப்போ என்ன பண்ணுறாரு, இடைக்காடனார் வந்து இறைவன் திருமுன் விழுந்து வணங்கி, தமிழறியும் பெருமானே, அடியாருக்கு நல்நீதி போன்றவனே, திருவாலவாயில் உறையும் இறைவனே அப்படின்னு சும்மா புகழ்றாரு. அதே மாதிரி பார்த்தோன்னா என்ன சொல்கிறாரு, அவர் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதையை பாடினேன், அவனோ சிறிதேனும் சுவைத்து தலை அசைக்காமல் புல புலமையை அவமதித்தான் என்று என்ன பண்ணுறாரு, இறைவனிடம் போய் முறையிடுறாரு. இடைக்காடனார் இறைவனிடம் பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவாகிய பாண்டிய இடைக்காடனார் வந்து இறைவனிடம் மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, பாண்டியன் என்னை மட்டும் இகழவில்லை, சொல்லின் வடிவாக உன் இடப்புறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையும் தான் அவமதித்தான் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ இறைவன் வந்து என்ன பண்ணுறாரு, கோவிலை விட்டு சரி வெளியே, இப்போ அவருக்கு புரிய வைக்கணும், மன்னருக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, கோவிலை விட்டு வெளியேறதுக்காக என்ன பண்ணுறாரு, உமாதேவியோடும் திருக்கோவிலை விட்டு வெளியேறி வடக்கே உள்ள திருவாலவாய்க்கு போயிடுறாரு. அங்கே இருக்கிறாரு. இறைவனே அப்போ இப்போ வந்து கேட்குறாரு, கிளம்புறதுனால என்ன பண்ணுறாரு, இறைவனே என்னால் என் படைகளால் என் பகைவரால் கள்வரால் விலங்குகளால் ஏதாவது தவறு ஏற்பட்டுச்சா, என்ன என்னவா இருந்தாலும் என்ன சொல்லுங்கள், என்னிடம் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் வந்து கேட்குறாரு.
இறைவன் மன்னனிடம் சிறந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த கடம்பவனத்தை விட்டு ஒருபோதும் நான் நீங்க மாட்டேன், நான் வந்து அப்படிலாம் வந்து போக மாட்டேன். ஆனால் இடைக்காடனார் பாடலை இகழ்ந்த குற்றம் தவிர வேறு குற்றம் உன்னிடம் இல்லை. இடைக்காடனார் மீது கொண்ட அன்பினால் இவ்வாறு இங்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இடைக்காடனாரை இப்படி பண்ணனால தான் நான் வந்தேன், மற்றபடி உன் மேலே எந்த எனக்கு எந்த கோபமும் இல்லை அப்படின்ட்டு மன்னன்ட்ட வந்து சொல்கிறாரு. இப்போ அதான் சொல்கிறாரு, இப்போ என்னுடைய குற்றத்தை என்ன பண்ணிடுங்க, நீங்கள் வந்து மன்னிச்சிருங்க. அதாவது குற்றத்தை மன்னிப்பது பெரியவர்களுக்கு பெருமை அல்லவோ என்று தன் குற்றத்தை பொறுக்க வேண்டி என்ன பண்ணுறாரு மன்னன் வந்து இறைவன்ட்ட கேட்குறாரு. இதே மாதிரி ம மன்னர் இறைவனும் சரின்ட்டு அதுக்கு ஒப்புக்கொள்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, இடைக்காடனாருக்கு உரிய சிறப்புகள் செய்கிறார். ஒப்பனை செய்து பொன் இருக்கையில் அமர்த்தி அவருக்குரிய சிறப்புகள் செய்கிறாரு. பாண்டியன் புண்ணிய வடிவான புலவர்களே, நான் இடைக்காடனாருக்கு செய்த குற்றத்தை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பணிந்து வணங்கினான். இதான் வந்து இந்த பாட்டில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய கருத்துக்கள். அடுத்து சொல்லேர் உழவனுக்கு கவரி வீசிய வில்லேர் உழவன் அப்படின்னு சொல்லி ஒரு கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்றில் அதாவது ஏடாளும் புலவர் ஒருவர் நாடாளும் மன்னரை காண அரண்மனை சென்றார். களைப்பு மிகுதியால் அரசு கட்டில் முரசு கட்டிலில் கண்ணரை கண்ணயர்ந்தார். இப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு மன்னன் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு புலவருக்கு என்ன பண்ணுறாரு, காற்று வீசுகிறாரு, கவரி வீசுகிறார். அதை தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அந்த மன்னர் யார், அந்த புலவர் யாருன்னு பார்க்குறோம். புலவர் யார் அப்படின்னா மோசிகீரனார். மோசிகீரனார் தான் புலவர். மோசிகீரனார் வந்து புலவர். மன்னர் யார் அப்படின்னா பெருஞ்சேரல். பெருஞ்சேரல் இரும்பொறை, தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கண் விழித்த புலவர் மன்னரின் செயலை கண்டு வியந்து ஒரு பாட்டு பாடுறாரு. அது என்ன பாட்டு அப்படின்னா மாசற விதித்த வார்ப்புரு வல்பின். புறநானூற்றில் இருக்குது இந்த பாட்டு, மாசற விதித்த வார்ப்புரு வல்பின் அப்படின்னு பாடுறாரு. புலவருக்கு என்ன பண்ணுறாரு, கவரி வீசுறாரு. புலவருக்கு வந்து மன்னர் வந்து கவரி வீசுறாரு. அதான் இதில் வந்து சிறப்பு. புலவர் யாருன்னா மோசிகீரனார். மன்னர் யார் அப்படின்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. என்ன பாட்டு அப்படின்னா மாசற விதித்த வார்ப்புரு வல்பின் அப்படிங்கிறது புறநானூற்று பாடல். இப்போ நூல்வழி ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். திருவிளையாடற் புராண கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணம் தான் சிறப்பு கொண்டது. இதில் வந்து மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என மூன்று காண்டங்களும் அறுபத்தி நான்கு படலங்களையும் உடையது. பரஞ்சோதி முனிவர் திருமறை காட்டில் வேதாரண்யத்தில் பிறந்தார். இவருடைய காலம் வந்து பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓல்டு புக்கில் வந்து பதினாறுன்னு கொடுத்துருப்பாங்க. இவர் வந்து சிவபக்தி மிக்கவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்து அந்தாதி முதலிய நூல்கள் இவர் இயற்றிய வேறு நூல்கள் ஆகும்.